ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ரோட்டு வழியாக தான் இன்றைக்கி நம்ம வாகப்பனை அப்படின்ற ஒரு மலைவாழ் கிராமத்துக்கு போக போகிறோம். இந்த ரோட்டு வழியானா ரோட்டு மேலேயே கிராமம் இருக்காது. நம்ம இந்த ரோட்டில் போய் ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் வண்டியை நிறுத்திட்டு நடந்து தான் போகணும் ஃபுல்லாகவே. அது எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்றது நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த மலை கிராமம் நான் நிறையா தடவை வந்து போகலாம் போகலான்னு ட்ரை பண்ணி போக முடியல. ஏன்னா ரொம்ப டென்ஸ்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு மலை கிராமம் தான் வாகப்பனை அப்படின்றது. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டருக்கு பக்கம் நடந்து போகணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம அங்கே தான் போக போகிறோம். எந்த மாதிரி அட்வென்ச்சரஸாக இருக்க போகுதா? ஏன்னா அது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா யானை காடுங்க. எல்லா இடத்துலையும் எப்போ வேணாலும் என்ன அனிமல்ஸ் வேணாலும் வர மாதிரி ஒரு இடத்துல தான் அந்த மக்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம். எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம். எல்லாமே பலாப்பழ சீசன் ஆரம்பித்து பலாப்பழம்லாம் நிறையா இருக்குது. அதனால் யானைகள் அதிகமாக முன்னாடியே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள் பலாப்பழம்லாம். சரி, ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோ அப்படியே அங்கே போயிட்டு அப்புறமா உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேங்க. யானை சாணி. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ரெகுலராக யானை வர ஏரியா தான். அங்கே என்ன தெரியுது? காட்டு பன்னி பாருங்கள். ஓ, காட்டு பன்னி எல்லாமே மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். நம்ம ஊர் நம்ம வீட்டில் இருக்கிற பன்னி இல்லைங்க, அதாவது வளர்த்துவாங்களா அந்த பன்னி இல்லை, காட்டு பன்னியும் அதனுடைய கூட்டங்களும் அப்படியே மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். ஆனால் இங்கேருந்து பார்க்கறதுக்கு அந்த குட்டி குட்டி பன்னிகள்லாம் அப்படியே இந்த சருகுமான் மாதிரி தெரியுதுங்க. வாவில், நான் யானை நிற்கிற இடத்த காட்டுறதுக்கு நிறுத்தினேன். ஆனால் எவ்வளோ பன்னி கூட்டம் பாருங்கள். இங்கே நிற்கிறதும் கொஞ்சம் ஆபத்து தாங்க. ஏன்னா இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டு தான். ஃபாரஸ்ட்டுக்குள்ளேருந்து எப்போ வேணாலும் என்ன அனிமல் வேணாலும் வெளியில் வரலாம். இப்போதைக்கு இவனுங்க மேய்ஞ்சிட்ருக்கானுங்க, அவ்வளோதான். திடீர்னு ஏதோ மூவ் ஆகிற மாதிரி இருந்தது, பார்த்தா இவனுங்க.
அப்படியே ஒரு சின்னதாக ஒரு முயல் குட்டி மாதிரியே தெரியுது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஆனால் எவ்வளோ பன்னிங்க இருக்குதுங்க. இந்த மாதிரி காட்டு பன்னி இருக்கிற இடத்துல அதிகமாக இந்த புலி, சிறுத்தை இந்த மாதிரிலாம் இருக்குங்க. ஏன்னா அதெல்லாம் வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த உணவு, ரொம்ப டேஸ்ட்டான உணவு அப்படின்னா அது இதுதான். அதனால் இந்த ஏரியாவை சுற்றி அதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அம்மா பன்னி பாருங்களேன், எலும்பு தோலுமா இருக்குதுங்க அது. இதில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி குண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கேருந்து எனக்கு கண்ணில் பார்க்கும்போது அந்த எலும்பெல்லாம் தெரியுது. இந்த காடுகளுக்குள்ளே போனால் இன்னும் நிறையா இடங்கள் இருக்குதுங்க. நிறையா விலங்குகள், மிருகங்கள் நிறையா இருக்குது. பட் நம்ம உள்ளே போகக்கூடாது. எல்லாமே ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக இருக்கிறதுனால நம்ம உள்ளே எங்கேயுமே போகக்கூடாது. இந்த மாதிரி போகிற வழியில் இருந்ததுன்னா பார்த்துக்கணும். ஏன்னா அதனுடைய டெரிட்டரிக்குள்ளே போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை அட்டாக் பண்ண தாங்க பார்க்கும். அதனால் இங்கேருந்து அப்படியே ரசிச்சுட்டு போக வேண்டியதான். சரி ஓகே, எவ்வளோ நேரம் தான் பன்னிக்குட்டியவே பார்த்துட்டு இருக்கிறது. ஓ, இங்கே ஒன்று கீழே ஒன்று நிற்கிதாட்டு இருக்குதுங்க, பெரிய பன்னி. அம்மாவும் அப்பாவும் குழந்தைங்களும் அப்படியே ஊர் சுற்றிட்டு மேய்ஞ்சிட்டு போகிறதுக்கு வந்திருப்பாங்க போல இருக்குது. சரி ஓகேங்க, நம்ம அப்படியே கிளம்பலாம். ஏன்னா நம்மளுக்கு இன்னும் பார்க்க வேண்டிய இடம் நிறையா இருக்குது. அங்கே போய் என்ன ஏது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த இடத்துலலாம் நைட் டைமில் வந்தீங்கன்னா யானை கண்டிப்பாக நிற்கும். இது ஏதோ ஒன் வீக்கில் போட்ட சாணி மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப அப்படியே பச்சை பசேல்னு தான் இருக்குது. உள்ளேலாம் கொஞ்சம் ஈரம் இருக்குது. இந்த ஏரியாலெல்லாம் யானையெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. பாருங்களேன், அப்படியே கொஞ்ச நேரம் நின்ன உடனே இந்த இடத்துல காட்டு மாடு வருதுங்க. எப்பா சவுண்டை பார்த்தீங்களா? ஏதாவது வந்து அட்டாக் பண்ணிட போகுது, பயமாக தான் இருக்குது. ஆனால் ஒத்த மாடாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து தாங்க இருக்கணும். ஒத்த மாடு டக்குன்னு அட்டாக் பண்ண தான் பார்க்கும். நம்ம எந்த பக்கம் ஓடுவோம்? எங்கேயும் ஓட முடியாது. இந்த பக்கம் தான் திரும்புது. நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு அதுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது. வந்தால் ஓட தான் முடியாது தான், இருந்தாலும் கொஞ்சம் சேஃபான இடம்னு நினைக்கிறேன். அது ஓடுற ஓட்டத்துக்கு நம்மளால் ஓட முடியாது. காடுகளுக்குள்ளே விலங்குகள் ஓடுறதுக்கு அதுக்கு தெரியும். நம்ம ஓடுனா கொஞ்சம் கஷ்டம்தான். சுற்றி முற்றி பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. ஏதாவது வேறு ஏதாவது வருதா என்னன்னு தெரியல. இந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா கோத்தகிரியிலேருந்து கூட்டடா வரைக்கும் போகிற பஸ்ஸுங்க. இந்த பஸ்ஸு இதுக்குள்ளே இருக்கிற எல்லா மலை கிராமங்களுக்கும் போகிற ஒரு குட்டி பஸ்ஸு. இந்த மலைகளில் ஓட்டுறதுக்குன்னே பஸ் இருக்கும் இல்லைங்க, அந்த பஸ் இது. போயிடுவாங்களா என்னங்கண்ணா? இந்த மலை கிராமத்துக்கு எல்லாமே இந்த பஸ் தாங்களா? எது வரைக்கும் போகுங்கண்ணா பஸ்ஸு?
கூட்டடா வரைக்கும்.
கூட்டடா வரைக்கும் போகுங்க. அதனால தாங்க எடுத்தேன்.
நல்லா ஒரு கார்னர் வெளியூர்லேருந்து வரும்போது இன்னும் நல்லா இருக்கும்.
அதான் அதான் அதாங்கண்ணா.
நீங்கள் வேணால் நின்று திருப்பி வந்து.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
டிரைவரே நின்று பேசிட்டு போகிறாரு. சிறுத்தைக்குட்டியை பார்த்துருக்கீங்களாங்க? இதுதாங்க சிறுத்தைக்குட்டி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் தான் நட்டக்கல் அப்படின்ற கிராமத்துக்கு போகணும். நட்டக்கல் கிராமத்துக்கு போயிட்டு மறுபடியும் அங்கேருந்து இன்னொரு கிராமம் இருக்குது. ஸோ நம்ம அப்படியே பார்ப்போம். இப்போ பாருங்கள், தூணேரி நட்டக்கல் முதல் சோலூர் மட்டம் சாலை. ஆக்சுவலாக தூணேரி இந்த ஏரியா, இந்த ஏரியாவிலேருந்து மறுபடியும் ஒரு ரோடு பிரிஞ்சு போகுது. இதில் தான் நம்ம போக வேண்டிய இரண்டு கிராமத்துக்கும் போக வேண்டும். ஸோ எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றது தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போவோம், போய் பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு பிளாக் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு நட்டக்கல் அப்படின்றது அந்த கிராமமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி நம்ம கீழே இறங்கி போகணும். கீழே இறங்கி போனீங்கன்னா அந்த ரெண்டு மலைகளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கீழே டீப்பில் வந்து வாகப்பனை அப்படின்ற இன்னொரு மலை கிராமம் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப டீப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஏன்னா இப்படி குத்து மேடை இப்படி இறங்குமாமா, இறங்குறது வந்து ஆஃப் அன் ஹவரில் இறங்கிடலாம், ஆனால் திருப்பி ஏறுறதுக்கு உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னாங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா நட்டக்கல் அப்படின்ற அந்த கிராமத்துக்கு போகிற பாதி தூரம் வரைக்கும் போட்டிருக்காங்க. இது பழைய ரோடு தான். அந்த ரோடை இப்போ தான் கொஞ்சம் ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். ஸோ இப்போ தான் ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வரைக்குமே மண் தடமாக தான் இருக்குது. அது நல்லாவே பார்த்தாவே தெரியுது. அந்த மண் தடமெல்லாம் முடிஞ்சு நம்ம மறுபடியும் நட்டக்கல் அப்படின்ற கிராமத்துக்கு நடந்து போகணும். அந்த கிராமத்துக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் இன்னொரு கிராமத்துக்கு போக போகிறோம். ஸோ வீடியோ எப்படி அமைய போகுது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ மலைத்தொடர்கள் இருக்குங்க, அதுகளுக்கு இடையில தான் இந்த கிராமம் வந்து ரெண்டு கிராமமும் அமைஞ்சிருக்கு. நம்ம போய் பார்ப்போம் இந்த கிராமம் எனக்கு எந்த அளவுக்கு சஸ் சப் இந்த கிராமம் எனக்கு எந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் வந்து வச்சுருக்கு அப்படின்றது தெரியல. நம்ம போய் பார்ப்போங்க. சரி, ஓகேங்க, நம்ம இங்கேருந்து அப்படியே கிளம்புவோம். தடம் எப்படி இருக்குன்னு தெரியல. தடம் எப்படி இருந்தாலும் மண்மலையே ஏறி இறங்கிட்டோம். அவ்வளோ பெரிய பேட் ரோடு. இதுலேயும் போயிடலான்னு நினைக்கிறேன். எதுவும் வைல்ட் அனிமல்ஸ் இல்லாத வரைக்கும் ஓகே தான். பாருங்கள், இதில் கொஞ்சம் அப்படியே ரோடு இருக்குங்க. பழைய ரோடு அப்படியே கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, இதுவே எப்படி சரைச்சிக்கிட்டு பறச்சிக்கிட்டு ஏறி இருக்கு பாருங்க. கொஞ்சம் கஷ்டம் தானோ. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது எப்போவுமே கொஞ்சம் நேராக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும் ரோடு எல்லாமே. ஆனால் இப்போது நல்லா டவுனில் இறங்கிட்டு இருக்கு.
அங்கே முன்னாடியே சொன்னாங்க ரோடு ஓரளவுக்கு க மோசமாக தாங்க இருக்கும், வண்டியை நிறுத்திட்டு நடந்து போங்க அப்படின்னாங்க. எக்ஸ்ட்ரீம் மோசமாயிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த வண்டியை நிறுத்திட்டு நடந்து போயிடலாம். அது வரைக்கும் நம்ம அப்படியே போகலாங்க. அண்ட் இந்த நட்டக்கல் அப்படின்ற அந்த கிராம மக்கள்ல ஞாயிற்றுக்கிழமை முக்கியமாக நட்டக்கல்லை தாண்டி வாகப்பனை அந்த மக்கள் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த பொருளெல்லாம் வாங்குறதுக்காக கீழே வருவாங்க. ஐ மீன் மேலே வருவாங்க. நட்டக்கல் பக்கத்துலைங்களா?
இதோ பின்னாடியில் வர்றாங்க அங்கேருந்து தான்.
சரி சரி சரிங்க. இல்லையே சரி சரிங்க,
நம்ம வீடு முன்னாலே வந்துடும். அது வந்து இப்போ ஒரு பத்து செகண்ட் கூட ஆகாது, போயிடலாம் போயிடலாம்.
போயிடலாங்களா? அதுக்கப்புறம் கீழே இன்னொரு கிராமங்கண்ணா, ஆ அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்கண்ணா?
வாகப்பனை அது அங்கேருந்து ஒரு மணி நேரம் ஆகும். வண்டி போகாது. நீங்கள் நெட்டக்கல்ல வண்டி நிறுத்திட்டு நடந்து போகணும்.
போகாத, நடந்து தான் போகணும். சரி சரிங்க சரிங்க. அங்கே மிருகங்கள் ஏதாவது இருக்குங்களாங்கண்ணா?
இல்லை வழியில் ஒன்றும் இல்லை. யானை பூரா இப்படி வந்துருச்சு. இப்போ கூட ஒரு அம்மா முன்னாடி போயிட்டு இருக்கு, வாகப்பனை தான் போயிட்டு இருக்காங்க.
சரி சரிங்க. வாகப்பனை போகிறாங்களா அவங்க?
ஆனால் அவங்க போக போகிறோம், நீங்கள் முன்னாடி போயிடலாம்.
அவங்க பொறுமையாக போவாங்க, வர மாட்டாங்க.
அவங்க நடந்து வர மாட்டாங்க பாவம். நீங்கள் வண்டியில் போகிறீங்களே, அங்கே போய் நெட்டக்கல்ல போய் ஒரு லாஸ்ட்டில் ரெண்டு வீடு இருக்கும், தார் ரோடு முடிகிற இடம், அங்கே ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
ஆமாம் ஆமாங்க. சரி சரிங்க சரிங்கண்ணா. ஆ ஆ சரிங்க சரிங்கண்ணா.
அங்கேருந்து நடந்தீங்கன்னா நெட்டக்கல்னு ஊர் வரும். அங்கே கேட்டிங்கன்னா கீழே ஒரே வழி தான் போகும், வருவாங்க. இன்றைக்கி ஆளுங்க போயிட்டு வந்துட்டு போனீங்க பகல் ஆள்
சரி ஓகேங்கண்ணா. இப்போ யானையெல்லாம் அங்கே சோலூர் மட்டம் போயிருக்குங்களா?
சோழமட்டை கீழே அந்த பக்கம் நிற்குது.
அதான் அந்த ரோடே ரொம்ப டேஞ்சரான ரோடு, அப்பப்போ யானை வருமாங்க, அந்த லைனில் இருக்குங்களா?
ஆ ஆனால் வர அதே லைன் தான், அந்த லைன் தான் நம்ம லைன் தான்.
ஓ சரி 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 சரிங்கண்ணா.
இப்போல்லாம் யானை இல்லை, போயிடலாம். நீங்கள் பகலில் போகலாம், நைட்டில் தான் சுற்றும்.
ஓகேங்கண்ணா. நைட்டுங்க. அதான் அதான். சரிங்கண்ணா, வரேங்கண்ணா.
சரி சரி, ஆ மெதுவாக போங்க.
ஆ சரிங்கண்ணா. ஸோ சோலூர் மட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி அந்த டேமுக்கு மேலே இருக்கிற அந்த என்னது நிறைய கிராமங்கள் போட்டோமேங்க. ஐயோ தப்பி தவறி இதுக்குள்ளே வந்துட்டோமே அந்த பக்கமாக போகிறதுக்கு. சரி ஓகே போய்க்கலாம். இந்த சோலூர் மட்டம் அப்படின்ற ரோடு என்னென்னா, நம்ம குடகூர் அப்படின்னு ஒரு வில்லேஜ் போட்டிருப்பாங்க. இருக்குன்னு இவ்வளோ டவுனாக இறங்குது. போடு ம் போயிருமா? ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி போகணுங்க. என்னோட வேறு ஃப்ரண்ட் பிரேக்கு சுத்தமாகவே இல்லை. நான் கேலிப்பரையே கழட்டி வச்சுட்டேங்க. ஏன்னா டிஸ்க்கு ஃபுல்லாகவே உடஞ்சிருச்சு, பேட்ஸ் எதுவுமே இல்லை. அதனால் என்ன பண்ணேன்னா எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு இப்போ வண்டி ஆனில் தான் இருக்குது. ஆனாலுமே என்னால் பிரேக் பிடிச்சி வண்டி ஓட்ட முடியலைங்க. நியூட்ரலில் இருந்திருக்குங்க இவ்வளோ நேரம். என்னடா வண்டி கண்ட்ரோல் இல்லாமல் போகுதுன்னு பார்த்தா நியூட்ரலு. இவங்களாம் அங்கே தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏய் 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 பொறுமை பொறுமை. நான் வெறும் ஃப்ரண்ட் பிரேக்கு இல்லாமல் வெறும் காலில் மட்டும் பிடிச்சிக்கிட்டு போகிறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறதா இருக்குது. நட்டக்கல் எங்கேம்மா நட்டக்கல் போகிறீங்களா? எங்கே நட்டக்கல்லுங்களா? எங்கேங்கம்மா? பேச மாட்டுறாங்க. எவன்டா புதுசாக வண்டியில் வந்துட்டு எங்கே போகிறீங்கன்னு கேட்குறாங்கன்னு நினைக்கிறாங்க போல். ரோடு ரொம்ப ரொம்ப கேவலமாக தாங்க இருக்குது. எல்லோரும் பொருள் வாங்குறதுக்காக மேலே போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எப்பா ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குங்க ரோடு. ஒன்றுமே பண்ணல, வண்டி ஃபஸ்ட்டு கியர் போட்டு இழுத்துக்கிட்டே போகுது. பிரேக் கூட பிடிக்கல நான், அப்படியே தர சர சரசரன்னு இழுத்துட்டு போகுது. அவ்வளோ பள்ளமாக இருக்குங்க இந்த ஏரியா. மேலே வரும்போது ஈஸி, இந்த கீழே இறங்குற ஏரியா மட்டும் எப்போவுமே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாகவும் இருக்கும். நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் ஓட்டணும். வழி மாறி வந்துட்டேடா சென்டரில். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம இந்த மாதிரி நிறையா வித்தியாச வித்தியாசமான மலை கிராமங்கள் நிறையா இந்த தமிழ்நாட்டை சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாவுக்கும் நம்ம போய் எடுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. அப்படியே அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து இதோட எக்ஸ்ட்ரீமாக எடுத்து போடணும். வண்டி எடுத்தது ரெடி பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பெட்ரோலே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டு வர மாதிரி ஆகிப்போச்சுங்க. சரி, பஞ்சம் பாடக்கூடாது, இருந்தாலும் அப்படிதாங்க நம்ம வாழ்க்கையை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னங்க, அந்த மாதிரி தான். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போனாலும் வந்தாலும் ஒன்றாவே இருப்போம், ஒன்றாவே வருவோம், அந்த மாதிரி இருக்கு சொல்லிக்கிறதுக்கு பசங்களில் ஒரு ஃப்ரெண்டு கூட கிடையாதுங்க. அதுதான் உண்மை. அதனால் எனக்கு பெருசாக எனக்கு நிறையா விஷயங்கள் பிடிக்குங்க. ம மக்கள்கிட்ட பேசுகிறதுக்கு, பழகிறதுக்கு அதெல்லாம் நிறையா பிடிக்கும். பட் எதுவுமே நம்ம கையில் இல்லை பாருங்கள். அதனால தான் இந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். சரி, நம்ம நிறைய பேர் நம்மக்கிட்ட பழகுவாங்க, பேசுவாங்க, நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இந்த ரோடு ஓரளவுக்கு ஓகே. ஓஹோ, ரோடு கண்டிப்பாக போட்டே தாங்க ஆகணும் இவங்களுக்கு. இல்லைன்னா ரொம்ப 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 கஷ்டம். அதாவது ரோடு கேவலமாக இருந்ததுன்னா கூட ஓட்டிடுவாங்க. இந்த சின்ன சின்ன ஜல்லிக்கல், இந்த சரளைக்கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இருந்ததுன்னா தான் நம்மளை இழுத்து விட்டுரும்.
அது நம்மளால் வண்டி பிரேக் அடித்தாலும் சர சர சரன்னு இழுத்து விட்டுரும். அதில் மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்து ஓட்டிக்கணும். டயரும் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே போயிடுச்சு. அதனாலேயே கொஞ்சம் பயந்து பயந்து ஓட்டுறதா இருக்குது. இப்போ தாங்க தெரியுது அந்த நம்ம எல்லாருமே ஏன்டா பைக்கெல்லாம் அப்கிரேட் பண்ணுறாங்க, இருக்கிற பைக்கை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாமே அப்படின்லாம் தோணும். ஆனால் இந்த மாதிரி ஏரியாவில் டெரைன்ஸில் எல்லாம் ஓட்டும் போது தான் அதனுடைய நீடு தெரியுது. சும்மா நம்ம நார்மலாக சிட்டிக்குள்ளே வாங்கி ஓட்டுறதுல பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி டெரைனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுங்க. எல்லாமே டீ எஸ்டேட் தாங்க. இந்த வழி எல்லாமே மக்கள் நடந்து தான் வந்தாகணும். ஏன்னா கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது ரோடு. ஓகே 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 ஓகே, போகலாம் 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 போகலாம். ஓ, ரோட்டை பார்த்தீங்களா? அங்கே அங்கேயே நிறுத்திட்டு தான் போக சொன்னாங்க. நான் பரவாயில்ல, ரோடு எது வரைக்கும் ஓரளவுக்கு போகுது அது வரைக்கும் ஓட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் ஓட்டிகிட்டு வரேன். ஐயோ, ரோட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஓ காட், பியூட்டிஃபுல். ஓ, இந்த இது போடுறதுக்காக இது பண்ணியிருக்காங்க போல். ஆஹா, பிரேக் அடிச்சாலும் நிற்கல. நல்லா இருந்த ரோட்டை உடச்சி போட்டிருக்காங்களேங்க. அப்படியே இருந்திருந்தா கூட ஓட்டிகிட்டு போயிருக்கலாம் போல். ஏன் இப்படி இடிச்சு போட்டிருக்காங்கன்னு தெரியலையே. அதுதான் அதான் அதான் ரோடு போட போகிறாங்க போலங்க. அதனால் எல்லாத்தையும் இடிச்சுட்டு ஒன்றாவே போட்டுடலாம் அப்படின்னு போட்டுறாங்க போலடி. என்ன இவ்வளோ கேவலமாக இருக்குது ரோடு. பொறுமையாக தான் ஓட்டணும், இல்லைன்னா எங்கேயாவது பணால் ஆயிரும். ஓ, அடங்கொய்யால ஓடு தங்கம், இந்த ரோட்டுக்கு தாங்கிருவியாடா? ஓடு. வண்டி ஆஃப் ஆயிடுச்சுங்க. சரி போகலாம் வாங்க, அப்படியே சைட்லேயே போகலான்னு நினைக்கிறேன். ஏதோ ரோடு ரொம்ப கேவலமாக இருந்தாலும் போயிடலான்னு தான் நினச்சேன். போயிட்டு வந்துடுவோமாங்க.
இதே ஒரு ஆஃப் ரோடு ஓட்டுற மாதிரி ஒரு பைக் இருந்துன்னு வச்சுக்கோங்க, பயப்படவே தேவையில்லை, நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். ம் சரி விடுங்க, வல்லவனுக்கு புல்லு மாயுதுன்ற மாதிரி. டே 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 ஆஃப் ஆகல. ஆ ஏன்னா இன்ஜின் ஸ்டார்ட் ஆச்சுனாலே வண்டி போய்கிட்டே இருக்குங்க, எங்கேயுமே நிற்க மாட்டேங்குது. இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டே போய்க்கலாம். அப்போவுமே நம்மளுக்கு வந்து இன்ஜின் பிரேக் அப்ளை ஆகும். ஏன்னா ஃபஸ்ட்டு கியர் போட்டிருக்கேன். ஆமாம் ஆமாம். ஏ டே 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 பாருங்க பாருங்க பாருங்க, எந்த பக்கம் போகிறாங்க பாருங்க வண்டி. வாடா டே வாடா. இதுக்குள்ளே எப்படி வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க? அவ்வளோதான் அவ்வளோதான். அந்த பக்கமாக போனாலும் இதே நிலமை தான் போல். அங்கே போயிட்டோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோடு நல்லா தான் இருக்குது, அதனால் அப்படியே போவோம். டே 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 டே. நல்லா ஆனால் பள்ளமாக இறங்குதுங்களா, அதனால் வண்டியை நிறுத்தினாலும் நிற்க மாட்டேங்குதுங்க. எப்பா வண்டி ஆனால் ஸ்டார்ட் ஆகலைங்க. இப்போ நான் கில் சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன், இதுவும் ஆஃபில் தான் வச்சுருக்கேன். ஆனால் அந்த இதுக்கே பாருங்க, ஃபஸ்ட்டு கியர் போட்டு அப்படியே வண்டி ரன்னிங்கில் இருக்கிற மாதிரியே வருது. அந்தளவுக்கு ஃபுல்லாக டவுனில் இறங்குதுங்க. ஆக்சுவலாக இப்படி விட்டால் வண்டி ஆஃப் ஆயிடணும், ஆஃப் ஆகலை வண்டி. இப்போ சுவிட்ச் போட்டு அதுவே ஆன் ஆயிரும். அப்படியேங்கப்பா, எது சரளை கற்கள் இல்லாத மாதிரி பார்த்து கொள்ளுங்கள் ஆண்டவரே. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகுதுங்க இந்த ரோடெல்லாம். ஐயாட்ட கேட்கலான்னு பார்த்தா வண்டி அதுக்கு மேலே பண்ணுது. ஓகே, ஃப்ரண்ட் பிரேக்கு கம்பல்சரி மாட்டணும் போலையே. ஃப்ரண்ட் பிரேக் மாட்டணும்னா இங்கே ஒரு ஜங்ஷன் வருது. ஓ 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 பொறுமை பொறுமை.
எப்பா ரொம்ப மோசமான ரோடுங்க. இங்கே ஏதோ இதான் முதல் வீடுன்னு நினைக்கிறேன். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பக்கம் எதுவும் போகுதா? ஒரு ரோடு போகுது. இந்த பக்கம் தான் ரோடு போகிற மாதிரி இருக்குது. வண்டியெல்லாம் போயிருக்கு. இங்கேயே போய் பார்ப்போம். நட்டக்கல் இதாங்கண்ணா? நட்டக்கல் இதுங்களா?
ஆமாம்,
இது இல்லை இல்லைங்கண்ணா.
இதுக்குள்ளே போகணும்.
இது எங்கே போகுதுங்கண்ணா இந்த ரோடு?
இது அது கூட்டுற போகுது.
அப்படிங்களா?
யாரை பார்க்கணும்?
இல்லை இல்லைங்கண்ணா, கிராமத்தை பார்க்க தாங்கண்ணா போகிறேங்கண்ணா.
கிராமத்துக்கு அங்கே கொண்டு வெளியே போனால் இந்த ரோடு அப்படியே போங்க.
ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா.
அங்கே போனால் வண்டி நிப்பாட்டிட்டு ஃபுட்பாத் மாதிரி போகும்.
சரிங்க. சரிங்க.
அங்கே கொண்டு வண்டி ஒன்று நிப்பாட்டி நடந்து தான் போகணும்.
சரி ஓகேங்கண்ணா. வண்டி போகாதுங்க.
வண்டி போகாது.
சரி ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அண்ணாட்ட பேசிட்டு வந்தேங்க. அவருக்கு லிஃப்ட் கொடுத்துருந்தோம். அந்த அந்த அண்ணா தான் சொன்னார், இங்கே இருக்கிற எல்லா கிராமமுமே யாருக்கு தெரியுதோ இல்லையோ இந்த கந்து வட்டி விடுறவங்களுக்கு மட்டும் நல்லாவே தெரியும்ப்பா அப்படின்னாங்க. ஆனால் அவங்க கந்து வட்டிக்காரவங்க கொடுத்துட்டு அந்தந்த கிராமத்துக்கு தானே போய் வாங்கணும், அதனால் அந்த கந்து வட்டிக்காரவங்க எல்லா ஏரியாவும் தெரியும் அப்படின்றாங்க. சொல்லப்போனால் இப்போ எனக்கு எனக்கு மலைவாழ் கிராமத்தை தெரிஞ்சதோட அவங்களுக்கு தான் நிறைய தெரியும் போல இருக்குது. அதுவுமே இவங்க கொடுக்குற அந்த காசெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா அவ்வளோதான் கொடுப்பாங்களாமா. மேக்ஸிமம் நீங்கள் நல்லா கொடுத்து இப்போ இந்த குடுக்கல் வாங்கலாம் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு டென் மட்டும்தான் தருவாங்களாமா. அதுக்கு மேலே கந்து வட்டியில் எதுவுமே தர மாட்டாங்களாமா. ஃபைவ் டு டென்னே ரொம்ப ரேர் தான் அப்படின்றாங்க. வா, அப்போ இதுலேருந்து மறுபடியும் ரைட் போகணும். இதோட ரோடு டெட் எண்ட் ஆகுது. அப்போ இந்த ரைட்டில் தான் போகணும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி ரோடு இருந்ததுன்னா கூட ஓட்டிடுவாங்க. அது அநியாயத்துக்கு இருக்குதுங்க. சொல்லி வாய மூடலை. Super G, super G. எப்படி தானோ எல்லா ரோடையும் பறிச்சு போட்டாங்க. இன்னொரு அஞ்சாறு மாதம் கழித்து வந்தோம்னா போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் இதுக்குள்ளே ப்ராஜெக்டை முடிக்க மாட்டாங்க. மெட்டீரியல்ஸ் கொண்டு வந்து கொண்டு போகிறதுக்கே டைம் ஆயிரும். அதனால் நட்டக்கல்ல இருந்தாங்கண்ணா.
ஆஹா நடக்குது.
ஓகேங்கண்ணா. எவ்வளோ தூரங்கண்ணா இன்னும்?
ஐயோ பத்து நிமிஷம் தான்.
பத்து நிமிஷங்களா?
இந்த அங்கே வரையும் வண்டி போகும் பாதி வரி.
சரி சரி. அந்த பில்டிங் வரைக்கும் போகுங்களா?
ஆ இந்த ரெண்டு வரைக்கும் அந்த வீடு தாண்டி அங்கே.
சரிங்கண்ணா. இந்த இது ரோடு எப்போ உடச்சி போட்டாங்க?
இது ரோடு தார் போடுறாங்க.
போடுறாங்களா? சரி சரி சரிங்கண்ணா. எப்போ உடைச்சாங்க இதெல்லாம்?
இது உடைச்சி ரெண்டு மாதம் ஆச்சு.
ரெண்டு மாதம் ஆச்சுங்க. சரி சரி. இன்னும் வரல ஆனால்.
வரல. இந்த எல்லாம் மோடி எல்லாம் சைடெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க.
சரி சரி. ஓ ஓ அவங்க அந்த சைடில் கட்டிகிட்டு இருக்காங்க.
ஆ சைடில் கட்டிருக்காங்க.
அதுங்க இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் வந்துடுங்களா?
அதெல்லாம்
சரி சரி சரிங்கண்ணா. இங்கே நட்டக்கல்ல எத்தனை குடும்பம் இருப்பாங்கண்ணா?
முப்பது குடும்பம் இருக்கு.
முப்பது குடும்பம் இருக்காங்க. எல்லாமே மலைவாழ் மக்கள் தாங்க. அதுக்கு அந்த பக்கம் ஏதோ ஒரு கிராமம் இருக்குன்னு சொன்னாங்கண்ணா.
அது கீழே அது வாகப்பண்ண அது ரொம்ப தூரம் போகணும்.
ரொம்ப தூரம் போகணுங்களா? நீங்கள் போனால் வந்துட முடியுங்களா?
அது போனால் வர முடியாது.
வர முடியாதுங்க.
தனியாக
ரொம்ப தூரங்களா?
ரொம்ப தூரம்.
இப்போ தனியாக போக முடியுங்களா இல்லை யாராவது கூப்
தனியால் போக முடியாது. இப்போல்லாம் ஆனை ஜாஸ்தி.
ஆனா அதிகங்களா?
ஆ
ஓஹோ, இப்போ போக முடியாதுங்க அப்போ.
போக முடியாது.
சரி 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 சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, அப்போ நட்டக்கல் பார்த்துட்டு வரேங்க.
சரி நான் நான் போய் சொல்கிறேன்.
சரி. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? யானை அதிகமாக இருக்கும், போக முடியாது அப்படின்றாங்க. ஆனால் இந்த வழியில் எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி பொருள் வாங்குறதுக்கும் கொடுக்குறதுக்கெலாம் வந்து போக இருப்பாங்க. ஆமாம், அந்த ஒரு நம்பிக்கையில் வந்து சரி யாராவது ஒருத்தவங்க கிடச்சா கூட அப்படியே நம்ம அப்படியே அவங்களோடய போயிடலாம் அப்படின்ற ஒரு இதுதான். ரிட்டன் வரும்போது கொஞ்சம் அப்படியே பார்த்து பார்த்து வந்துக்க வேண்டியதாங்க, வேறு வழி இல்லை. இல்லைன்னா நட்டக்கல் கிராமத்துல இருந்து யாராவது வருவாங்களா அப்படின்னு கேட்கணும். காசு கொடுத்தா வருவாங்க, பட் காசு நம்மக்கிட்ட இல்லையே கடவுளே. அப்படி பார்க்கலாங்க என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி நான் வந்ததே பார்த்தீங்கன்னா நட்டக்கல் பார்த்துட்டு வாகப்பனை போகணும் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் தான் வந்தேன். ஓ, பாறைகள் ஆரம்பிச்சிருச்சு. Okay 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 okay. Already எல்லாமே போய் கிடக்குது வண்டியில். பொறுமையாக போ, பொறுமையாக போ. ஏம்மா? ஓகே, போகுது வண்டி இன்னும். ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் எப்படி இருந்தாலும் ஸ்டாப் ஆயிருன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு ரோடு போட்டாங்கன்னா பரவாயில்ல, எங்கள் ரோடு போட்டாங்கன்னா நல்லா வண்டியில் வந்துட்டு போயிடுவாங்க. ஓகே, கிராம சாலைகள் திட்டம், பிரதம மந்திரி. ஓகே ஓகே ஓகே, சரி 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 சரி. இது வரைக்கும் தான் போகும்னு நினைக்கிறேங்க. அப்போ ரோடு அதில் போகுது.
ரோடு பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா ஒரு செம்ம வியூ தெரியுது பாருங்கள், அழகு இல்லை? சரி ஓகே, நம்ம இதில் போயிட்டு ரோடு இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறமா வண்டி எடுப்போம். இல்லைன்னா இடையில எங்கேயாவது போய் நின்றுட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, திருப்பிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். இதுவே ரொம்ப டீலாவில் போகிற மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கம் ரோடு போகுதே, எப்படி போகிறது? ஆனால் இங்கேருந்து வியூ செமையாக இருக்குங்க. நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேறு லெவலில் இருக்கு. ஆனால் ரோடு போகுது. ஆனால் அவர் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே நிறுத்திடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. இதில் வந்து நடந்து போகணும், ஏன்னா அங்கே இருக்கிற ரோடுக்கெலாம் போக முடியாது. இதுக்கு இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டீலா மாதிரி ஒன்று வருங்க. ஒருவேளை அதை தாண்டி போக முடியாதுன்றதுனால தான் இங்கேயே நிறுத்திட்டு போக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இதுவும் ரொம்ப டவுனில் இறங்குது. சரிச்சு கிரிச்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுறது? சரி, நம்மளுக்கு நடக்கிறதுக்காக கஷ்டம். நம்ம எப்போவுமே நடக்கிறதுக்கு தானே ப்ரிஃபர் பண்ணுவோம். வண்டி எதுக்கு இங்கேயே நிறுத்திடலாங்க, இது வரைக்கும் தான் தோ தோண்டி போட்டிருக்காங்க அப்படின்னாலே இதோட நிறுத்திட்டு போயிடலாம் அப்படின்றது தான் நினைக்கிறேன். சரி, ஒரு ஓரமாக நிறுத்திட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம் இங்கேருந்து.